தேசத்தில் காண்கின்ற தவறுகளை சத்திய வார்த்தையால் எச்சரிக்கும். தேசத்தில் காண்கின்ற தவறுகளை சத்திய வார்த்தையால் எச்சரிக்கும். திருத்தும் சத்திய சாட்சிதனை நிருபமாய் அமைத்திடு தாயகத்தில். திருத்தும் சத்திய சாட்சிதனை நிருபமாய் அமைத்திடு தாயகத்தில். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திரிந்து அவன் அவன் தன் தன் வழியே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். இன்றைய பாகத்தில் நாம் மனிதர்களின் வழி தப்பி திரிவதின் காரணங்களை குறித்து பார்க்க போகிறோம். மனிதன் வழி தப்பி திரிவதின் முக்கியமான காரணங்களில் ஒன்று காமம் அல்லது சிற்றின்ப இச்சை. யாக்கோபு தன் நிருபத்தில் கூறுகிறார், அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை அவனை பாவத்தில் விழப்பண்ணுகிறது. மேலும் அவன் ஆண்டவரிடமிருந்து தூரம் சென்று விடுகிறான். இரண்டாவது முக்கியமான காரணம் ஆஸ்தி அல்லது பணம். காரணம், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று வேதவசனம் கூறுகிறது. தவறான நட்பு மனுஷர்களை தவறான காரியங்களை செய்ய தூண்டுகிறது. கெட்ட குமாரனுடைய உதாரணம் விசேஷ ரீதியாக வாலிப பிள்ளைகளுக்கான ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. தவறான உபதேசம் மனிதர்களை சத்தியத்திலிருந்து தூரமாக்கி விடுகிறது. இன்று வெவ்வேறு மாத்தியமங்களிலிருந்து கிடைக்கும் பகுப்பாய்வு மக்களை கவனம் சிதற வைக்கிறது. மேலும் அவர்களை சத்தியம் மற்றும் ஞானத்திலிருந்து தூரம் கொண்டு போகிறது. மேலும் தூரமாக காண்பிக்கிறது. ஆண்டவருடைய வேதவசனம் கடுமையான வார்த்தைகளில், விவேகத்தின் வழியை விட்டு தப்பி நடக்கிற மனுஷன் செத்தவர்களின் கூட்டத்தில் தாபரிப்பான் என்று கூறுகிறது. ஆம், கர்த்தருடைய வழியிலிருந்து தப்பி நடக்கிறவர்கள் ஆவிக்குரிய மரணத்தை தங்களுக்கென்றே அழைப்பிதழ் கொடுக்கிறார்கள். இது நிமித்தமாகவே ஆலோசனை கொடுக்கும் விதத்தில் பவுல் தீமோத்தேயுவை நோக்கி, நீ கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளில் நிலைத்திரு என்றார். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சத்தியம் மற்றும் ஜீவனின் வாசலாய் இருக்கிறார். அவர் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி செய்யும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.